ஞானானந்தயம் தெய்வம் நிர்மலிகம் ஆதாரம் சர்வியா பாஸ் பாஸ்மகே நெக்ஸ்ட் ஜென் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேங்காரின் பணிவார நமஸ்காரங்கள் நேயர்கள் அனைவருக்கும் விஸ்வா தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் சௌக்கியமும் மங்களமும் உண்டாகட்டும் ஏப்ரல் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர்ணம் உண்டான காலகட்டத்தை தமிழ் வருஷ பருப்பு தமிழ் வருடம் என்று சொல்கிறோம் அது வந்து தமிழ் மாதத்தின் மூலியமாக தமிழ் வருடம் வந்து விஸ்வாவசு வருஷம் பிறக்கிறது இப்போ நம்மளுக்கு இப்போ போன வருஷம்ன்றது பார்க்கும்போது குரோதி வருஷம்னு சொல்றது இப்போ விஸ்வாவசு வருஷம் சரி இந்த விஸ்வாவசு வருஷத்தில் வருஷத்துல என்னென்ன கிரக சாரங்கள் கிரக மாற்றங்கள் இருக்குது இந்த வருஷம் பிறக்கும்பொழுது என்ன கிரகங்கள் நிலைகள் இருக்குது என்னென்ன கிரகங்கள் மாற்றங்கள் அமையிறது பெரிய கிரகங்கள் வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் அதாவது குரு சனி ராகு கேது இவர்களுடைய மாற்றங்கள் என்ன மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் சுக்ரன் இவா வந்து நாலு பேரும் வந்து மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சந்திரன் தினக்கோள் அதாவது ஒரு ரெண்டே கால நாளைக்கு ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போறார் பொதுவாகவே பார்த்த இந்த வருடம் பிறக்கும்பொழுது தமிழ் வருடத்தின் ராஜா அப்படின்னு குறிப்பிடக்கூடியவர் வந்து பங்குனி மாசத்தின் அமாவாசை வரக்கூடிய நாளின் அடுத்த நாள் அதாவது இந்த தெலுங்கு வருடம் யுகாதி இருக்கு இல்லையா யுகாதி வருஷ பரவ வருஷம் பிறக்கிறது இல்லையா யுகாதி தெலுங்கு வருடம் பிறக்கக்கூடிய நாளை அந்த நாளின் ராஜா அந்த நாளின் நாயகன் யாரோ அதாவது கிராம் எதுவோ அதுவே வந்து இந்த புது வருஷத்தின் ராஜாவாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது அதனால் வந்து இந்த வருஷம் பார்த்தாலே சூரியன் ராஜாவாகவும் அவரே சேனாதிபதியாகவும் அவரே அர்காதிபதியாகும் வரார் இதை தவிர பார்த்த ஓ அதாவது சந்திரன் வந்து மந்திரியாக இருக்கார் அது எப்படி சந்திரன் வரார் அப்படின்னா இந்த வருஷம் விஸ்வாபச வருஷம் பிறக்கிறது இந்த திங்கக்கிழமை அதனால் சந்திரன் அதே மாதிரி பார்த்த ஆவணி மாதம் சேனாதிபதி வந்து இப்போ எப்படி டிசைட் பண்ணுறது அப்படின்னா சேனாதிபதினு சொல்லக்கூடியது வந்து ஆவணி மாதம் வரக்கூடிய முதல் நாளை சேனாதிபதியும் ஆடி மாசம் அப்படின்னு சொல்லக்கூடியது சசியாதிபதி இதெல்லாம் எதுக்கு முக்கியம் அப்படின்னா சசியாதிபதி அப்படின்னா இந்த விளைச்சல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது சேனாதிபதியை எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா இந்த இராணுவங்கள் அதை தவிர தளவாடங்கள் அதை தவிர வந்து நம்முடைய பாதுகாப்பு இதெல்லாம் இதை ஆளக்கூடியவர் யார் அப்படின்னா சூரியனாக இருப்பார் இந்த வாட்டி இந்த வருஷம் அதனால் என்ன ஆகும் அப்படின்னா இந்தியாவினுடைய பொதுவாகவே இந்த இது லா அண்ட் ஆர்டர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் மிகவும் கடுமையான சட்டங்கள் பாயக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா சூரியனே ராஜாவாக இருக்கார் அதை தவிர வந்து வரிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் விலைவாசி கொஞ்சம் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதை தவிர பார்த்த இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு ரச அதாவது இந்த வருஷம் தனாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் தனாதிபதி அதாவது தன அதாவது தானியாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் தானியங்கள்லாம் விளைவிக்கிறதுக்கு செவ்வாய்ன்றதுனால நெருப்பின் மூலியமாக இது தானியங்கள் வகை இது அதாவது லாஸ் ஆகக்கூடிய வய வகைகள் வாய்ப்புகள் மிகவும் அதிகமாகும் அதை தவிர வந்து இது ஸ்கேர் ஸ்கேர்சிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதாவது தானியங்கள் கிடைக்கிறதுல அதிகமாக கம்மியாக இருக்கும் அதன் மூலியமாக விலைவாசிகள் ஏறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் தங்கம் விலை ஏறக்கூடிய பா வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தங்கம் அதிக அதிக உச்சம் தொடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த வருஷம் பார்த்த இந்த இது ஏன்னா குரு பகவான் மூணாம் இடத்துல போகிறார் அது அவருடைய வீட்டையே வேறு ஒன்பதாம் இடத்த பாக்யஸ்தானத்தையும் பார்க்குறார் அதனால் தங்கத்தின் விலை அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தவிர பார்த்த இந்த வருஷம் மழை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் ஆனால் தேவையான அளவிற்கு மேல் பெய்யும் தேவையான இடத்தில் பெய்யாமல் போகும் தேவையான இடத்தில் பெய்யாமல் போகும்னா நகரங்களில் கொஞ்சம் அதிகமாக பெய்யக்கூடியதாக இருக்கும் இதன் மூலியமாக இந்த வெள்ளம் வர்றது அந்த மாதிரியான பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அதனால் தண்ணீர் பற்றாக்குறை சற்று இருக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும் சரி மொத்தத்தில் இந்த வருஷத்தில் பார்த்த சூரியனுடைய கட்டுப்பாட்டில் எல்லா விஷயங்களும் வர்றதுனால நாட்டை ஆளக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் கடுமையான சட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சனியும் ஆட்சியில் போய் இருக்கிறார் இந்த வாட்டி கும்பத்திலே போய் ஆட்சியில் இருக்கிறது மூலத்திரி வீட்டில் இருக்கிறதுனால தொழிலாளர்களுக்கு மிகவும் கடினமான காலகட்டமாக இந்த வருஷம் போகிறது பணம் பற்றாக்குறை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் தொழிலாளர்கள் மத்தியில் பணம் வரத்து அதிகமாக இருக்காது ஃப்ரீ ஃப்ளோ ஆஃப் மணி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் கம்மி வியாபாரிகளுக்கு சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னால் இந்த வருஷம் பிறக்கும் பொழுதே வந்து புதன் பன்னெண்டாம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறார் விரயங்கள் வியாபாரிகளுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் லாஸஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் நீச்ச பங்கம் அடைகிறார் அதாவது க்ளோஸ் அதாவது விட்டு வெளியில் போகிறதுனால நல்ல ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையும் வியாபாரத்தின் மூலியமாக இந்த ஷேர் மார்க்கெட் இண்டீசஸ்லாம் பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட் இண்டீசஸ்லாம் வந்து உள்நாட்டு உற்பத்தி வெளியில் போய் அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஒரு பெரிய மாற்றம் பெரிய உச்சத்தை தொடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த வருஷம் பெரிய ஏற்றம் நல்லபடியாக இருக்கும் பெண்களுக்கு மிகவும் ஏற்றமான வருஷம் பெண்கள் வந்து நல்ல எல்லா இடத்துலையும் வந்து ஒரு ஐக்கானிக் ப்ரெசென்டேஷன் இருப்பாங்க ஏன்னா சுக்கரன் வந்து உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறகு அது ஒரு பெரிய ஏற்றம் பரிவர்த்தனை யோகத்திலையும் பிறகு அதாவது குருவின் பரிவர்த்தனையும் இருக்குது அதனால் பணம் பெண்களின் கையில் பணம் வந்து ரொம்ப அதிகமாக இதுவாகும் அதே மாதிரி இந்த களியாட்டங்கள்னு சொல்லக்கூடிய இந்த இது இந்த கிளாமர் இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் அதிகமாக செலவுகள் அதிகமாக இருக்கும் ஃப்ளாஷி இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதை தவிர போதை வஸ்துக்கள் தவிர இந்த இது மதுபானங்கள் இதெல்லாம் வந்து அதிகமான விலை போ விலை ஏறக்கூடிய அதிகமாக கன்சியூம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் சரி இந்த வருஷத்தினுடைய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த வருஷத்தில் வருஷம் பிறக்கும் பொழுது பார்த்தோம்னா சூரியன் அதாவது சித்திர மாசம் அப்படின்றதுனால சூரியன் உச்சம் பெற்று மேஷத்தில் ராசியில் மேஷ ராசியில் இருக்க காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாம் ராசியில் வந்து குரு நாலாம் ராசியில் அதாவது கடகத்தில் செவ்வாய் நீச்சப்பட்டும் கேது ஆறாம் இடத்திலும் சனி ஆட்சி மூலத்திரிகோணத்தோடு வந்து கும்பத்ரி தவிர ராகு புதன் சுக்ரன் இந்த மூன்று கிரகங்கள் வந்து மீனத்திலையும் இருக்குது இந்த வருஷம் ஆரம்பிக்கும்பொழுது இந்த வருஷத்தின் வரக்கூடிய பயிற்சிகள்னு பார்த்தாடா முதல்ல வரக்கூடிய பயிற்சி அப்படின்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ராகு கேது பெயர்றார் வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திலும் கேது கன்னியிலிருந்து சிம்மத்திலையும் வர இந்த வருஷம் பார்த்த குரு பெயர்ச்சி வருது குரு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரு தன்னுடைய ரிஷப அதாவது ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறார் அதாவது அவர் வந்து பரிவர்த்தனை யோகத்திலிருந்த ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார் குரு இந்த வருஷத்தில் கடைசியில் மார்ச் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் அப்போ வந்து சனியினுடைய மாற்றம் இருக்குது சனி வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு தான் வந்து மாறுறார் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் இதுதான் இந்த வருஷத்தினுடைய வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு ராகுகேது சனியினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாற்றங்கள் என்னென்ன ஏற்றங்களையும் இறக்கங்களையும் கொடுக்கும் மீனம் முதல் அதாவது மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம் இதுக்கு நல்லது என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்டாலிங்கில் வந்துட்டு உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட்டு தரேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் ஆறு பேர் அனுப்பிச்சி வைங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு போடுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயிண்ட்மெண்ட் தரேன் உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டு போடும்போது உங்களுடைய இது ஹாரஸ்கோப் போடுவோம் ஹாரஸ்கோப்பில் சந்தி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும் ஏன்னா நட்சத்திர சந்தி பாத சந்தி அதை தவிர லக்ன சந்தி இதெல்லாம் இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் நன்னா இருக்குன்னு நன்சன் ஆனால் நன்னா இருக்காது எதனாலன்றதே புரியாது உங்களுக்கு வந்து துலா லக்னமா இருக்கும் நல்ல தசை நடக்கிறது நஞ்சன் ஆனால் நல்ல தசையாகவே இருக்காது உங்களுக்கு ஏன்னா அது லக்ன சந்தியா வந்திருக்கும் விசாகம் மூணாம் பாதம் நஞ்சன் இருப்பீங்க விசாகம் நாலாம் பாதம் ரிச்சிக லக்னமாக இருக்கும் அதனால நிறைய பேருக்கு என்கிட்ட வர்றவாளுக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுலாம் இருக்கிறவாள்லாம் அவள் நட்சத்திரமே தெரியாமல் அவ வந்து மிருகசீரிஷம் சொல்லிட்டு இருப்பாள் மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம்னா ரிஷபத்துல வரும் மூணாம் பாதம்னா மித்துலத்தில் வரும் அதனால அந்த மாற்றத்திலேயே அவர்கள் வந்து எதுக்கு யாருக்கு அர்ச்சனை பண்ணுறோம்னே தெரியாமல் பண்ணிட்டு இருப்பாள் அதனால சந்தி முதல்ல தெரிஞ்சுட்டு எந்த நட்சத்திரம் என்ன பாதம் என்ன லக்னம் என்ன லக்னத்தின் பாதம் அப்படின்றத தெரிஞ்சுட்டு அவர்களுக்கு இப்பொழுது ஏற்ற தசையா இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் அதை தவிர கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத வச்சு அவர்களுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை விஸ்வாசு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ஏப்ரல் பதினாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் பதிமூணு வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உண்டான பலன்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் தனுசு மூலம் பூராடம் முத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு இவ்வளவு நாளாக அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் இருந்தது ராசிநாதன் ஆறாம் இடத்துல போய் இருந்தார் மறைஞ்சிருந்தார் உடல் நலத்தை சற்று பின்னடைவு இருந்துகிட்டே இருந்தது இப்போ பார்த்த இல்லையானால் இந்த வருஷம் ஆரம்பித்ததுலேருந்து பார்த்தேன்னா குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல போகிறார் பொதுவாகவே பார்த்தேன்னா வருஷ பலன்னு சொல்லும் பொழுது குரு சனி ராகு கேத்துவனுடைய மாற்றங்களை வச்சு தான் வருஷப்பட சொல்லுவோம் இந்த குரு உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் ஏழாம் இடத்துல போய் இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமண வாக்கியம் உண்டு உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் கூட்டுத் தொழிலில் எல்லாமே கைகூடக்கூடிய காலகட்டமாக அமையப் போகிறது முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் உண்டு உங்களுக்கு பார்த்தேன்னா தொழிலில் அபரிமிதமான லாபம் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த ராசியிலேயே ராசியிலே பார்க்குறார் அதாவது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இருபத்தி ஆறு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்துக்கு குரு வந்து உங்களுடைய ராசியை பார்க்குறது பெரிய ஏற்றம் அதவரை தவிர உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குறார் மூணாம் இடத்தையும் பார்க்குறார் இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மூத்த சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது தொழில் ஸ்தானம் ப தொழில் சொந்த தொழில் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு மூணாம் இடத்தில் வந்து முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால முயற்சிகளில் எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றி பெறும் இருந்தாலும் இளைய சகோதரர்களோட சிறு சிறு மனக்கசப்பு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திருமண பாக்கியம் உண்டு இரண்டாவது திருமணம் அதாவது கல்யாணமாய் பிரிஞ்சிருந்தாங்க அதாவது தனியாக இருக்காங்க அந்த மாதிரியான பொசிஷன் இருக்கும்பொழுது இரண்டாவது திருமணமாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வருஷத்தில் நிச்சயமாக வரும் பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்குறதுக்கு கண்டிப்பாக பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பார்த்தோன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இவ்வளோ நாளாக ராகு இருந்தவர் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துக்கு வரர் ஒன்பதாம் இடத்துல கேத்து போகிறார் இதன் மூலியமாக என்ன ஆகும் அப்படின்னா முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் புதிய முயற்சிகள் எடுப்பீங்க எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் எந்த இடத்துலேருந்து அதாவது உங்கள் எழுத்து பணியில் இருக்கிறவங்க கவிஞர்கள் கலைஞர்கள் கட்டுரை எழுதுகிறவங்க அதை தவிர தங்க வியாபாரம் செய்பவர்கள் அதை தவிர இது பேங்கிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் டீச்சர்ஸு ப்ரொஃபஸர்ஸு இவங்களுக்கெல்லாம் பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மூணாமிடத்தில் இருக்கக்கூடிய சனி மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் ராகுவும் சேர்ந்து இருக்கிறதுனால அபரிமிதமான எண்ணெய் அலைகள் அதிகமாக ஓடக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த வருஷத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேத்து இருக்கிறதுனால தந்தையின் உடல்நல சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இதனால் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஹாஸ்பிட்டலைசேஷன் ஏதாவது போக வேண்டிய கட்டாயம் வரலாம் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு ஏற்படும் ஏன்னா ஒன்பதாம் இடத்துல கேத்து போகவான் போகிறதுனால சிறு சிறு பிரச்சனைகளை உண்பட்டு உண்டாக்குவார் இருந்தாலும் உங்களுடைய விடாமுயற்சியின் மூலியமாக வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய மேல் படிப்பு படிக்கக்கூடிய பாகியத்தை நிச்சயமாக கொடுப்பார் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியின் மூலியமாக எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றி பெறும் மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சமசப்தமத்தில் வர்றது பெரிய விசேஷம் திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு இவ்வளோ நாளாக திருமண தடங்கள் இருந்தவாளுக்கு திருமண பாக்கியம் உண்டு உடல் நலத்தில் நிச்சயமான ஏற்றம் இருக்கும் எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது திருமணம் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு தொழில் சற்று பின்னடைவு இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் முயற்சிகள் அத்தனையும் கைகூடும் பார்ட்னர்ஷிப் தொழில் அதாவது கூட்டு தொழிலில் நிச்சயமான வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு இந்த தனுசு ராசிக்காரர்கள் அதுவும் வெளிநாடு அதாவது ப்ரொஃபஸர்ஸாக இருக்கிறவங்க டீச்சராக இருக்கிறவங்க குருத்துவம் வாய்ந்த தொழில் செய்பவர்கள் அதாவது அந்த அந்த இது வைதிகம் செய்யக்கூடிய வாத்தியார் இந்த மாதிரியான இருக்கிறவர்கள் அவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி எல்லா விதமான முயற்சிகளிலும் வெற்றியை கொடுப்பால் இருந்தாலும் இளைய சகோதரத்தோடு சிறு சிறு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் போட்டி பொறாமை இந்த மாதிரியான விஷயங்களில் பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமாக செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எண்பத்தி ஐந்து விழுக்காடு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த வருஷம் இருக்குது இந்த வருஷத்தில் வந்து இந்த ராமேஸ்வரம் பக்கத்தில் ஜெகந்நாதர் கோவில் இருக்குது ஆதி ஜெகநாதர் கோவில் இருக்குது ராமரே வந்து ஜெகநாதரை அர்ச்சனை பண்ணதாக இது சரித்திரம் இருக்குது அதனால் திருப்புல்லாணி போய் சேவிச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய அதாவது பிரம்மஹத்தி தோஷம் எல்லா தோஷங்களும் நீங்கக்கூடிய கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு